அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல இந்த சுக்கிர பெயர்ச்சியினால 5 ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் கிடைக்க போது. அந்த 5 ராசிக்காரர்களுக்குமே தனித்தனியா டைமிங் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். உங்க ராசியை தொட்டீங்கன்னா டைரக்டா வீடியோ பிளே ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மேஷராசி அன்பர்களுக்கு உங்க தனஸ்தானாதிபதியும் கலத்தர ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல உச்சமடைஞ்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். என்ன இருந்தாலும் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருந்த காரணத்தினால உங்களுக்கு பெரிய அளவுல முன்னேற்றங்களை கொடுத்திருக்க மாட்டார். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் கடந்த காலகட்டங்கள்ல அதிகம் இருந்திருக்கும். நண்பர்களால தேவையில்லாத ஏமாற்றங்களை சிலர் சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி குடும்பத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஏதாவது மன வருத்தங்கள் உண்டாகி இருக்கும். ஒரு சிலருக்கு உங்க பேச்சுனால சில தொந்தரவுகள் இருந்திருக்கும். நீங்க நல்லதா நினைச்சு பேசினாலுமே அதை மத்தவங்க தவறா எடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. உங்க பேச்சுனால ஒரு சில இடங்கள்ல நீங்க கெட்ட பெயர் சம்பாதிச்சிருக்கலாம். ஒரு சிலருக்கு தன வருமானம் டோட்டலா அப்படியே குறைஞ்சிருக்கும். என்னதான் சம்பாதிச்சாலுமே அது பெருசா உங்க கையில நிக்காம ஏதாவது ஒரு வகையில விரய செலவுகள்ங்கிறது இருந்திருக்கும். குடும்பத்துக்காக நிறைய செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுத்திருக்கும். ஆனா அது எல்லாமே இப்ப மாறப்போகுதுங்கிறது தான் உண்மை. வரும் மே 18ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசியிலேயே சுக்கிரன் பலமா சஞ்சாரம் செய்யறார். தனஸ்தானாதிபதி லக்னத்திலேயே அமர்வது அவ்வளவு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த சுக்கிரனால உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி உங்க பேச்சு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். கவர்ச்சிகரமான பேச்சு இருக்கும். கடினமான விஷயங்களை கூட உங்க பேச்சால எளிதா சாதிச்சிருவீங்க. உதாரணத்துக்கு ஒரு சில இடங்கள்ல உங்க பேச்சுனால காரியத்தை சாதிப்பீங்க. வாக்கு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு, பேச்சு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம், பொருளாதார வரவுங்கிறது இருக்கும். அதாவது ஆசிரியர், ஜோதிடர், வக்கீல், நீதிபதி இந்த மாதிரி பேச்சு வச்சு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயமா இருக்கும். அதே மாதிரி மேக்சிமம் இந்த காலகட்டத்துல கையிருப்புங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். பணவரவுங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில பணம் வந்து உங்க பாக்கெட்டை நிரப்பும். பொருளாதார வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும். உங்க முதலீடுகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டு வருமானம் இந்த காலகட்டத்துல நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இருக்கும். அடுத்தவங்களுக்கு நிறைய விஷயங்களை உபதேசம் செய்வீங்க.
உங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ்னால இந்த விஷயத்த பண்ணா நல்லது நடக்கும், இந்த பக்கம் நம்ம போனோம்னா பிரச்சனை இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க நிறைய விஷயங்களை சொல்லுவீங்க. உபதேசம் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு தேடி வருவாங்க. அதே மாதிரி மனைவி வகையில சிலருக்கு நிறைய அனுகூலங்கள் இருக்கும். உங்க மனைவி உங்களுக்கு நிறைய ஐடியாஸ்லாம் கொடுப்பாங்க. நீங்க ஆணா இருந்தா மனைவி மூலமாவும், பெண்ணா இருந்தா கணவன் மூலமாவும் இந்த காலகட்டத்துல அனுகூலங்கள் இருக்கும். வருமானம் பிரமாதமா இருக்கும். தற்பெருமையும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கத்தான் செய்யும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த விரய செலவுகள் இந்த காலகட்டத்துல நிச்சயமா குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க ஆக்கப்பூர்வமா செய்ய ஆரம்பிப்பீங்க. குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்துல பார்த்து பார்த்து செய்வீங்க. குடும்பத்துக்காக சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். குடும்பத்துக்கு நிறைய பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். குறிப்பா எலக்ட்ரானிக் டிவைசஸ் நிறைய பேர் வீட்டுக்காக வாங்கி சேர்ப்பீங்க. நிறைய எக்ஸ்பென்சிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வாங்கி சேர்ப்பீங்க. வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. ஒரு சிலருக்கு பழைய வாடிக்கையாளர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல தேடி வருவாங்க. ஒரு சிலர் மனைவியோட சேர்ந்து கூட்டு தொழில் செய்வீங்க. ஒரு சிலர் மனைவி பெயர்ல கூட்டு தொழில் செய்வீங்க. ஏற்கனவே பிசினஸ் பண்றவங்க கூட இந்த காலகட்டத்துல புதுசா இன்னொரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். நீண்ட காலமா திருமணம் ஆகாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம்ங்கிறது கைகூடி வரும். ஆல்வேஸ் கோச்சார குருவும் தனஸ்தானத்துக்கு போக போறார். இந்த இரண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம். ஸோ குடும்பஸ்தானத்துக்கு குரு செல்வதனால குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஸோ நீண்ட காலமா திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம்ங்கிறது இருக்கும். அதே மாதிரி உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும். பெண்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த கருப்பை சார்ந்த உபாதைகள், சிறுநீரகம் சார்ந்த உபாதைகள், ஆண்களுக்கும் இருந்த சர்க்கரை வியாதி, இது மாதிரியான தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கட்டுக்குள்ள வரும். அரசாங்கம் அல்லது அரசியல் மூலமாகவும் அனுகூலங்கள் இருக்கும். அரசு வகையில நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல பிளான் பண்றீங்க அப்படின்னா தாராளமா இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி எடுக்கலாம். அரசு வகை அனுகூலங்கள்ங்கிறது உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். ஆக மொத்தம் பார்க்கும்போது பணவரவு, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கடன் அடைக்கக்கூடிய அமைப்பு, இது மாதிரி சகல விதத்திலையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பரான யோக காலகட்டமா தான் இருக்க போதுங்கிறது தான் உண்மை. அதனால இந்த காலகட்டத்தை முறையா பயன்படுத்திக்கோங்க. பொருளாதார வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல திருப்பு முனைய கொடுக்கக்கூடிய அமைப்பா தான் இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் உச்சமடைஞ்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்யறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு சூப்பரான பலன்கள் கொடுக்கக்கூடியவர். ஏன்னா லாபஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் அவரே தான். கலைக்கு காரகன் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திலே உட்கார்ந்திருக்கார். அப்போ கலை சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும். கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். உங்க தொழில் வகையில பிரகாசிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். வண்டி வாகன காரகன் சுக்கிரன். அப்போ வண்டி வாகனம் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல பொருளாதார வளர்ச்சி, முன்னேற்றம், தொழில் வகையில முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும். டிராவல்ஸ் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும், பெண்கள் காரகத்துவம் வகிக்கக்கூடிய பொருட்கள், அதாவது பியூட்டி பார்லர் வச்சிருக்கவங்க, பியூட்டி பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கவங்க, டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்க பேச்சு இந்த காலகட்டத்துல இனிமையானதா இருக்கும். பேசியே காரியத்தை சாதிச்சிடுவீங்க. கடினமான விஷயங்களை கூட உங்க பேச்சால நீங்க முடிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அழகு சாதன பொருட்கள் விற்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல, வண்டி வாகனங்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், சுற்றுலா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், அழகு கலை வெள்ளி ஆடை விற்பனை செய்யறவங்களுக்கும், பசு வளர்க்கிறவங்களுக்கு, விடுதிகள் நடத்துறவங்களுக்கு, பட்டு சார்ந்த தொழில் செய்யறவங்க, பட்டுப்பூச்சி வளர்க்கிறவங்க, மதுபானம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, அழகு பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, வீட்டு உபயோக பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, பசு பண்ணை வச்சிருக்கவங்க, பால் பண்ணை வச்சிருக்கவங்க, பழக்கடை வச்சிருக்கவங்க, இனிப்பு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது இருக்கும். தொழில் வகையில நிறைய அனுகூலங்கள் இருக்கும். தொழில் வகையில லாபங்கள் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். லாபாதிபதிய தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார், வேற என்ன வேணும்? தொழில் வகையில மிகப்பெரிய லாபம்ங்கிறது இருக்கும். ஏற்கனவே பிசினஸ் பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல புதுசா இன்னொரு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான அமைப்புகளை கொடுக்கும். பிசினஸ்ல நல்ல முன்னேற்றம், அடிச்சு சொல்லலாம், நல்ல முன்னேற்றம்ங்கிறது பிசினஸ்ல அவசியம் இருக்கும். அதே மாதிரி நீண்ட காலமா வேலை இல்லாதவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயம் வேலை கிடைக்கும். லாபாதிபதி தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்காரு இல்லையா, அப்போ புதிய வேலை, நல்ல வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும். அமைதியான குடும்ப வாழ்க்கை அமையும். தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். நிறைய ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தும். கோவில் குலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு, மன அமைதி இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும். நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். இன்னொன்னு, 4ஆம் இடம் சுகஸ்தான அதிபதியும் இதே சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கார். 4, 10 இரண்டுமே கேந்திரஸ்தானம். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்துல அமரும் நிலை. இந்த அமைப்பு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். தொழில் செய்யறவங்களுக்கும் சரி, வேலை செய்யறவங்களுக்கும் சரி, அபரிமிதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் வகையில நிறைய அனுகூலங்கள் இருக்கும். வேலை செய்யறவங்களுக்கும் சரி, இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். சம்பள உயர்வு 100% இந்த காலகட்டத்துல கிடைக்கும்.
தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அரசியல் தொடர்பு மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்துல கொடுக்கும். அரசியல்ல இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு நீங்க நினைத்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்ல வெற்றி கிடைக்கும். சுக்கிரன் இந்த காலகட்டத்துல பலமா இருக்கார். இன்னொன்னு 4ஆம் இடம்ங்கிறது வீடு, வாகனம், மனை இந்த மாதிரி அசையும் அசையா சொத்துக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய பாவகம் இந்த 4ஆம் இடம். சுகஸ்தான அதிபதியே இவரே தான். அப்போ நிச்சயமா நீண்ட காலமா இடம் வாங்கணும், பூமி, மனை, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே சாதகமான காலகட்டம். ஏதாவது ஒரு இடம் வாங்குற அமைப்பையோ, வீடு கட்டுற அமைப்பையோ, சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளையோ இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். அசையும் அசையா சொத்து சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்தில் அவசியம் இருக்கும். ஒரு சிலர் ஆபரணங்கள் வாங்கி சேர்ப்பீங்க, நகைகள் வாங்குவீங்க. மனைவிக்காக ஒரு சிலர் நிறைய பொருட்களை, பரிசு பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது மேக்சிமம் கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் பொருளாதார உயர்வையும் கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போது. கடன்கள் அடைப்படும், பொருளாதார உயர்வு கண்கூடா கடகராசி அன்பர்கள் வரும் மே 18ஆம் தேதிக்குள்ள பார்க்க முடியுங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு பெருசா நெகட்டிவா சொல்றதுக்கு இந்த காலகட்டத்துல ஒண்ணுமே இல்லை. சூப்பரான காலகட்டம் இது, முறையா பயன்படுத்திக்கோங்க. பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும்.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1, 2, 3, 4 பாதங்கள், பூரம் 1, 2, 3, 4 பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்துக்கும் கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டத்துல அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல உச்சபலத்தோட சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இருந்தாலும் அஷ்டமத்துல சுக்கிரன் மறைஞ்சிருந்ததுனால கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகளை தான் கொடுத்திருப்பார். 3ஆம் அதிபதி 8ல மறைஞ்சிருந்ததுனால நிறைய பேருக்கு சகோதர உறவுகளோட சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகி இருக்கும். ஒரு சிலருக்கு ENT problem கொடுக்கிறது, உடல்நல தொந்தரவுகள் அதிகரிக்கிறது, எடுக்கிற முயற்சிகளில் நிறைய தோல்விகளை சந்திக்கிறது, தேவையில்லாத வம்பு வழக்குகளை ஃபேஸ் பண்றது. ஒரு சிலருக்கு சிறுநீரக தொந்தரவுகள் அதிகரிச்சிருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு சர்க்கரை வியாதிங்கிற விஷயம் பாடாப்படுத்தி இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு கருப்பை சார்ந்த உபாதைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பணப்பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல கடன் சார்ந்த விஷயம் கழுத்தை நெருக்கிற அளவுக்கு போயிருக்கும். 10ஆம் அதிபதி 8ல மறைஞ்சு நிறைய பேருக்கு தொழில்ல ஒரு முடக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். வேலையிலையும் பெரிய ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாத நிலை, பணியிடத்துல நிறைய சண்டை சச்சரவுகளை ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. நீங்க என்னதான் பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணீங்கனாலுமே அவமானம் ஒண்ணுதான் உங்களுக்கு பரிசா கிடைச்சிருக்கோங்கிறது தான் உண்மை. பணியிடத்துல மேலதிகாரிகளோடையும் பாண்டிங் இல்லை, சக பணியாளர்களும் பெருசா ஒத்துழைப்பு தந்திருக்க மாட்டாங்க. பணியிட சூழல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனா தான் இருந்திருக்கும். வேலையில பாதிப்பு, தொழிலையும் பிரச்சனை. ஒரு சிலருக்கு உங்க பொருட்கள் திருட்டு கூட போயிருக்கலாம். ஆனா இந்த நிலை எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறப்போகுது. கடந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிச்ச மேக்சிமம் ப்ராப்ளம்ஸ் இந்த பாக்கியஸ்தானத்து சுக்கிரனால உங்களுக்கு பாசிட்டிவா மாறப்போகுதுங்கிறது தான் உண்மை. பாக்கியஸ்தானத்து சுக்கிரனால நிறைய தான தர்மங்களை சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல செய்வீங்க. பெண்களுடைய நட்பு இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு கிடைக்கும். கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கடந்த காலகட்டங்கள்ல கல்வியில இருந்த தேக்க நிலை, மந்த நிலை எல்லாமே மாறி ஆர்வம் கல்வியில அதிகரிக்கும். பூர்வீக சொத்து வகையில இருந்த தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகும். பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை சம்பந்தமான தொந்தரவுகள் நீங்கி பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். பூரண சுகம் காணக்கூடிய அமைப்பு, சகல சௌபாகியங்களும் இந்த காலகட்டத்துல அனுபவிக்கக்கூடிய அமைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு சுக்கிரனால உண்டு. அதே மாதிரி சகல பாக்கியங்களையும் அனுபவிப்பீங்க. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். சுகபோகங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அசையும் அசையா சொத்து சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கலைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கும், சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மூன்றாம் இடம்ங்கிறது இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். இந்த மூன்றாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால சகோதர விருத்தியை கொடுக்கும். உங்க வீட்டுல சிம்மராசி குழந்தைகள் இருந்தாங்கன்னா, ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்காங்க, இன்னொரு குழந்தை வேணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமா சிம்மராசி குழந்தைகளுக்கு சகோதர விருத்தி இந்த காலகட்டத்துல சாதகமாகும். முயற்சியினால நிறைய முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். சாஸ்திர ஞானம் இந்த காலகட்டத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, ஆசிரியர், ஜோதிடர், வக்கீல், நீதிபதி, இது மாதிரி தன்னுடைய பேச்சை மூலதனமா கொண்டு செய்யக்கூடிய துறை சார்ந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். சுகபோகத்தை பெருக்கிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நல்ல யோகமான காலகட்டம்னே சொல்லலாம் சிம்மராசி அன்பர்களுக்கு. நிறைய பேருக்கு குருமார்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்யக்கூடிய அமைப்பு, சுவாமிக்கு ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். நிறைய தான தர்மங்கள் இந்த காலகட்டத்துல செய்வீங்க. 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். இது அவ தர்ம கர்மாதிபதி யோகம். தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். நிறைய பேர் ஆன்மீக யாத்திரை சென்று வருவீங்க. குருமார்களுடைய ஆசீர்வாதமும் ஆசையும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஆசிரியர்கள், பெரியோர்களுடைய உபதேசம் எல்லாம் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும். அரசு வழியில நிறைய அனுகூலங்கள் இருக்கும். அரசு மற்றும் அரசாங்க தொடர்பை ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல கௌரவமான தோற்றத்தை கொடுக்கும். சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். தந்தைக்கு பதவி உயர்வை கொடுக்கும். தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். சகல சௌபாகியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல எந்த பலனும் எதிர்பார்க்காம மத்தவங்களுக்கு தர்மம் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில நிச்சயமா இருக்கும். ஜீவ சமாதி வழிபாடு, கல்லறை வழிபாடு இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நிறைய முன்னேற்றம் இருக்கும்.
தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும். ஏற்கனவே பிசினஸ் பண்றவங்களும் புதுசா இன்னொரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. தொழில் மந்தமா இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல தொழில் வகையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய ஆர்டர்கள் தேடி வரும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணி தொழில்ல நல்ல முன்னேற்றம் நிச்சயமா நீங்க காண்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் பெரிய கோவில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா ஜீவசமாதியை பாத்தீங்கன்னா அவசியம் ஒரு தீபம் ஏத்தி வழிபட்டுட்டு வாங்க. ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். கலத்திர காரகனான சுக்கிரன் இந்த காலகட்டத்துல பாக்கியஸ்தானத்துக்கு செல்வதால நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள நல்ல பாண்டிங் உண்டாகும். குறிப்பா ஆண்களுக்கு கலத்தரக்காரகனான சுக்கிரன் பெண்களுக்கு கலத்தரக்காரகனான செவ்வாயுடைய வீட்டுக்கு வரும் காரணத்தினால ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். காதலிக்கிறவங்களுக்கும் காதல்ல கிரீன் சிக்னல் கிடைக்கும். உங்க பேரண்ட்ஸ் கிட்டையும் உங்க காதலை எடுத்து சொல்லி திருமணத்துக்கு ஒரு சிலர் சம்மதம் வாங்குவீங்க. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம்ங்கிறது கைகூடி வரும். ஆக மொத்தம் பார்க்கும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரனால வரும் மே 18ஆம் தேதி வரைக்கும் யோக பலன்கள் தாராளமா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறது தான் உண்மை. இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பொருளாதார வகையிலையும் சரி, குடும்பம் சார்ந்த வகையிலையும் சரி, தொழில் வகையிலையும் சரி மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் காணலாம்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோக காலகட்டம்னே சொல்லலாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியை. ஏன்னா சுகஸ்தானத்துல சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன் வரார். அதுவும் பூமிக்காரகனான செவ்வாயுடைய வீட்டிலேயே வந்து சஞ்சாரம் செய்யறார். அப்போ பூமி மனை யோகம் இந்த காலகட்டத்துல மிக சிறப்பா இருக்கு. நீண்ட காலமா ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், சொந்த வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கோல்டன் பீரியட்னே சொல்லலாம். வண்டி வாகன யோகம், வீடு கட்டுற யோகம், இடம் வாங்குற யோகம், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, இது மாதிரி சகல விதத்திலையும் சூப்பரான காலகட்டம் இது. சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்குண்டான காலகட்டம் இது. தாய் மீது பாசம் இந்த காலகட்டத்துல மகர ராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும். அமைதியான குடும்ப வாழ்க்கை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். உங்க ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்க தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நல்ல சொகுசான வாழ்க்கை அமையும். வாழ்க்கையில ஒரு முன்னேற்றகரமான காலகட்டம் இது. ஐந்தாம் இடம் காதல் ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி பஞ்சமாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு சொத்து சேர்க்கை இருக்கும். நிறைய பேர் உங்க குழந்தைகளுக்காக பார்த்து பார்த்து நிறைய விஷயங்கள் செய்வீங்க. நிறைய பொருட்களை சேர்த்து வைக்கணும்,
சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். தாய்மாமனுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இது. குடும்பத்திலையும் நல்ல வளர்ச்சிங்கிறது இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நிச்சயம் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இருக்கும். கால்நடை வளர்க்கிறவங்களுக்கும் விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். வம்ச விருத்தி, குடும்பத்துல குழந்தை விருத்தி இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமை பிறக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். நீண்ட காலமா குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கும். குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது, குலதெய்வ கோவிலுக்கு தான தர்மம் செய்யக்கூடிய அமைப்புகளை எல்லாம் ஒரு சிலருக்கு கொடுக்கும். ஒரு சிலர் படிப்புக்காக பயணம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். சமுதாயத்துல உங்க மதிப்பும் மரியாதையும் உயரும். தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல சரியாகும். படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல படிப்புல இருந்த தேக்க நிலை, மந்த நிலை மாறி படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி பெரியவங்களுக்குமே புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். சாஸ்திர ஞானம் அதிகரிக்கும். ஜீவசமாதி வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். பொதுப்பணித்துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல உயர்வு கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு அபார வளர்ச்சி காணக்கூடிய காலகட்டம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி கொடுக்கும். தொழில் ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல இருக்காரு இல்லையா, உள்ளூர்லயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். நீண்ட காலமா வேலை இல்லாம இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். பிசினஸ் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கு. ஒரு சிலர் புதுசா இன்னொரு அடிஷ்னல் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. பிசினஸ் டெவலப்மெண்ட்காக நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்துல நிறைய மகர ராசி அன்பர்கள் செய்வீங்க. அதுல வெற்றியும் நிச்சயம் கிடைக்கும். பண்ணை சம்பந்தமான தொழில் செய்யறவங்க, கால்நடை வண்டி வாகனங்கள் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்க, நீர் சார்ந்த தொழில் செய்யறவங்க, கட்டிடம் சார்ந்த தொழில் செய்யறவங்க, புக் ஸ்டால் வச்சிருக்கவங்க, வீடு கட்டி வாடகை விடுறவங்க, பூமி மனை நிலம் இடம் சார்ந்த தொழில் செய்யறவங்க, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கவங்க, உணவுப் பொருட்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, இது மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். காதல்லையும் வெற்றி கிடைக்கும். நீண்ட காலமா காதலிச்சுட்டு இருக்கீங்க, உங்க காதலை பெத்தவங்க கிட்ட சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல எடுத்து சொல்லி சம்மதம் வாங்கக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதிய பெண்களுடைய தொடர்புகளை கொடுக்கும். ஆனாலுமே செவ்வாயுடைய வீட்டுல சுக்கிரன் அமர்ந்திருக்கார். ஆண்களுக்கு கலத்தரக்காரகனான சுக்கிர பகவான் பெண்களுக்கு கலத்தரக்காரகனான செவ்வாயுடைய வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார்.
இரண்டாம் இடத்துல அமர்ந்து சனியும் தன்னுடைய மூன்றாம் பார்வையா இந்த சுக்கிரனை பார்க்கும் காரணத்தினால எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் கவனமா பழக பாருங்க. தேவையில்லாத சகவாசங்கள்னால சமுதாயத்துல உங்க பெயருக்கு பங்கம் உண்டாகலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் எதிர்பாலினத்தவர்கிட்ட அளவா பழக பாருங்க, நெருக்கம் காட்டாதீங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு யோகமான காலகட்டமா தான் இருக்க போது. மேக்சிமம் சூப்பரான பலன்களை தான் இந்த சுக்கிரன் வரும் மே 18ஆம் தேதி வரைக்கும் கொடுக்க போறார். இந்த காலகட்டத்தை முறையா பயன்படுத்திக்கோங்க. மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிரன், கலைக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் பாவகத்துல இருக்கார். கலைத்துறையில நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். கலைத்துறையில இருக்கவங்க, சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குரல் வளம் கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிரனால அதிகரிக்கும். பாட்டு சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் முன்னேற்றத்தை கொடுக்கும். வாகனம் சம்பந்தமான தொழில், கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழில், அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய பேருக்கு சாஸ்திர ஞானம் அதிகரிக்கும். உங்க மென்மையான குரலால மத்தவங்களை எளிதில் கவருவீங்க. நல்ல அறிவுத்திறன், ஞானம் எல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். குடும்பத்துல பொருளாதார உயர்வு இந்த காலகட்டத்துல சிறப்பான முறையில இருக்கும். நிறைய பேர் புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. ஒரு சிலர் ஏற்கனவே இருக்க வண்டியை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. வண்டி வாகன சேர்க்கை நிச்சயம் இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. அதே மாதிரி நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க கனவு நனவாகும். சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். செவ்வாய் பூமி காரகனுடைய வீட்டுல சுகபோக காரகன் சுக்கிரன் இருக்கார். அவரும் சுகஸ்தான அதிபதி வேற. அப்போ நிச்சயமா சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். பூமி, மனை, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஏற்கனவே இருக்கிற இடத்துல வீடு கட்டுறது, இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். தாய் வழியில பாக பிரிவினை சார்ந்த தொந்தரவுகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். சுய முயற்சியினால முன்னுக்கு வருவீங்க. ஏற்கனவே பிசினஸ் பண்றவங்களும் புதுசா இன்னொரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். காவல்துறை, ராணுவம், தீயணைப்புத்துறை, இது மாதிரி யூனிஃபார்ம் போட்ட துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும். புதிய சொத்து சேர்க்கை இருக்கும். தாயோட இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். தாய்க்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல பாண்டிங் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு கல்வியில இருந்த ஆர்வமின்மை நீங்கி கல்வியில ஆட்டோமேட்டிக்கா இந்த காலகட்டத்துல ஆர்வம் பிறக்கும். மூன்றாம் இடம்ங்கிறது இளைய சகோதர ஸ்தானம். ஒன்பதாம் இடம் பாக்கிய தந்தை ஸ்தானம்.
பாக்கியாதிபதி முயற்சி ஸ்தானத்துல இருக்கார் இல்லையா? இளைய சகோதர வகையில உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல சகோதர உறவுகளோட இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி சகோதர உறவோட நல்ல இணக்கம் பிறக்கும். மார்க்கெட்டிங் சம்பந்தமான துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே சாதகமான காலகட்டம். நிச்சயமா வெளிநாட்டு யோகம்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. ஒரு சிலர் புதுசா ஏஜென்சி, டிராவல்ஸ் ஏஜென்சி இதெல்லாம் வைப்பீங்க. ஏற்கனவே இந்த மாதிரி டிராவல்ஸ் ஏஜென்சி எல்லாம் வச்சிருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க, ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும்னு பிளான் பண்ணிருப்பீங்க, ஆனா போக முடியாம இருந்திருக்கும். ஆனா இந்த பீரியட்ல நீங்க போகணும்னு நினைச்ச அனைத்து இடத்துக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே உண்டு. நிறைய பேர் எக்ஸ்பென்சிவா இருக்கணும், சொகுசா இருக்கணும்னு நினைப்பீங்க. சிலர் சொகுசு கார் வாங்குறது, சொகுசு பங்களா வாங்குறது, ஆடம்பரமா செலவு செய்யறது, சுவையான உணவுப் பொருட்களை உண்டு மகிழ்வது, இது மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. ஆனாலுமே கையெழுத்து, பத்திரப்பதிவு இது சார்ந்த விஷயங்களை குறிக்கக்கூடிய பாவகம் மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடத்தை உங்க ராசியிலேயே இருந்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா பாக்குறார். அதனால மத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்க பாருங்க. யாருக்கும் முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்காதீங்க. உங்க பணத்தையும் யாரையும் நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். பத்திரப்பதிவு, ரிஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் பண்ணும்போது டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இரு முறை செக் பண்ணிக்கிட்டு பத்திரப்பதிவு பண்றது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது பெரும்பாலும் முன்னேற்றகரமான பலன்கள் கொடுக்கக்கூடிய சிறப்பான பயிற்சியா தான் இந்த சுக்கிர பயிற்சி கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.